ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது போகி பண்டிகைன்னா என்ன, போகி பண்டிகையில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த பொருளெல்லாம் வீட்டில் சேர்க்கணும், எந்த பொருளெல்லாம் வீட்டில் சேர்க்கக்கூடாது, எந்த பொருளை வாங்கலாம், எந்த பொருளை விற்கலாம், எதை கொடுக்கலாம், எதை கொடுக்கக்கூடாது அப்படின்றத பற்றி தான் பார்ப்போம். போகி பண்டிகையில் தவிர்க்க வேண்டியது என்னென்ன, எதையெல்லாம் தானமாக கொடுக்கக்கூடாது, இன்று எதற்காக போகி பண்டிகை கொண்டாடுறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன தொகுப்பு. இதை தள்ளி விடாதீங்க, இது ஒரு முக்கியமான வீடியோ. நிறையா பேர்த்துக்கு இதனுடைய விளக்கம் தெரிஞ்சிருக்கும், சில பேர்த்துக்கு தெரியாது இருக்கலாம். இது வருங்காலத்தில் உதவக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ இது. இது அற்புதமான ஒரு நாம் வந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. போகி பண்டிகை அப்படிங்கும்போது நம்ம கழிவெல்லாம் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் கெட்ட தீய எண்ணங்களையும் விளக்கும் விதமாக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. நாளைக்கு தை, அதாவது இன்று வந்து ஒன்பதாவது மாதம், தமிழ் வருடத்தில் வரக்கூடிய ஒன்பதாவது மாதம். இந்த ஒன்பதாவது மாதம் அப்படின்றது வந்து ஒன்பது நவகிரகங்களை சுற்றி வந்து நம்மளுடைய பீடை பிணிகள் எல்லாம் நீக்குவதற்குண்டான மாதமாக இருக்கிறது. அதாவது சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி. இந்த மார்கழியிலே இந்த மாதம் முடியும் தருவாயிலே நம்மெல்லாம் காப்பு கட்ட போகிறோம், போகி பண்டிகை கொண்டாட போகிறோம். இன்னைக்கு நடக்கக்கூடியது பார்த்திங்கன்னா போகி பண்டிகை அப்படின்றது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். தீய எண்ணங்களை எல்லாம் தீயில் இட்டு விட்டு நாளை வரக்கூடிய தை ஒன்றாம் தேதி, அதாவது தை அம்மா, அந்த தை திருநாள் அம்மாளை வரவேற்க இன்று நாம் வந்து தீய எண்ணங்களை எல்லாம் கருக்கும் விதமாக, நம்ம தீய செயல்களை எல்லாம் கருக்கும் விதமாக இன்று நமக்கு தேவையில்லாத கழிவுகளை எல்லாம் அள்ளி போட்டு தீயில் எரிப்பார்கள். அப்படிப்பட்ட இந்த ஒரு பொன்னான நாளை நம் மனதில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்களையும் அகற்றிவிட்டு, தீய செயல்களையும் அகற்றிவிட்டு, கெட்ட செயல்களை அகற்றிவிட்டு நாம் செய்யக்கூடியதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பல தவறுகள் எல்லாம் இன்னைக்கு திருத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அப்படிப்பட்ட இந்த நாளில் வந்து நமக்கு தேவையற்ற பொருட்களை எல்லாம் தூக்கி தீயில் எறிந்து விட்டு தீயில் போட்டு கருக்கி விடுங்கள். அப்படி நீங்கள் போட்டுட்டு நாளைக்கு வரக்கூடிய அந்த தை மாதம் பொங்கல், அந்த ஒன்றாம் நாள் தை ஒன்று அப்படின்றது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நாளை எக்காரணத்து கொண்டும் சுப முகூர்த்தம், அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலே அனைவரும் எழுந்து குளித்துவிட்டு இந்த தை மாதத்தை வரவேற்போம். அதே போல் இன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மாலையிலே காப்பு கட்டணும். அப்போ காப்பு கட்டுறது எதனால் காப்பு கட்டுறோம், ஏன் இந்த காப்பு கட்டு வந்தது அப்படின்னா, அந்த காலத்திலே இப்போது வந்து பல விதமான டாக்டர்கள் இருக்கிறாங்க, பல விதமான வைத்தியங்கள் இருக்குது. அந்த காலத்திலே இந்த மாதிரி ஒரு டாக்டர் வைத்தியமெல்லாம் இல்லை. முன்னோர்கள் வந்து அன்னைக்கும் உடம்பை குணமாக்குனாங்க, செய்தாங்க. உடம்புக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் செய்தாங்க. அப்போது காப்பு கட்டு பூளை பூண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சிறு பீலைன்னு சொல்லக்கூடிய பூலாப்பூ பூ வந்து ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்கிறாங்க. அது வந்து கல், அதாவது கல்லீரல் இருக்கக்கூடிய கிட்னி கல், கிட்னியில் கல் இருந்துச்சுன்னா கல்லையே உடைச்சி வெளி கொண்டுட்டு வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மூலிகை தான் அந்த பூளைப்பூ. அந்த பூளைப்பூ அதாவது அதே போல் வேப்ப இலை கிருமி நாசினி. அந்த வேப்ப இலையை பார்த்திங்கன்னா ஒரு தெய்வ சக்தி படைத்த ஒரு அருமருந்து. வேப்பிலைக்கு நிகரான மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். அப்படி ஒரு அருமருந்து, தெய்வத்தின் சக்தி படைத்த தலை அது. அதனால் தெய்வத்தை கொண்டுகிட்டு வரும், தெய்வத்தை கூட வச்சிருக்கும், தெய்வம் அந்த வேப்பிலை இருக்கிற இடத்துல தெய்வம் குடியிருக்கும். அதே போல் அந்த தீய குணங்களை அகற்றிவிடும். அது ஒரு மருந்து, அருமருந்து அது. அதனால் வேப்பிலை இப்போ நம்ம கொரோனா காலத்தில் கூட வேப்பிலை கஷாயம் குடிக்க சொல்லி டாக்டர்களே அதுக்கு முன்னுரிமை கொடுத்து சொன்னாங்க. அப்போது இந்த வேப்பிலைக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. அதனால் அந்த வேப்பிலையை அதில் சேர்த்துக்கிறோம். ஆவரம்பூ வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஆவரம் பூவில் வந்து எவ்வளோ ஒரு அற்புதங்கள்லாம் இருக்குது. அதில் பெரிய ஒரு வைத்தியம் இருக்குது. எல்லாத்துக்குமே அந்த ஆவரம் பூ தேவைப்படுது. அதனால் இதெல்லாம் மருந்தெல்லாம் நம்ம தயார் நிலையில் நம்ம வீட்டுக்கிட்ட காப்பு கட்டி இரவானத்தில் சொருகி வச்சுருந்தா அது எந்த நாளைக்கு வேணாலும் அர்ஜென்ட்டுக்கு அவசரத்துக்கு உதவும். நாங்கள் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கோம். நாங்கள் இருக்கிற தீயதெல்லாம் ஒழிச்சிட்டோம், தீய குணங்களெல்லாம் ஒழிச்சிட்டோம், விஷ சந்துக்களெல்லாம் அன்றைக்கி எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாத்துக்கும் தயாராக நாங்கள் வந்து எல்லாமே கழிவுகளை நீக்கிட்டு இன்றைக்கி புது வரவை வர வைக்கிறோம். நாங்கள் தயாராக இருக்கிறோம். நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாங்கிறதுக்கு அந்த காப்பு கட்டு நம்மளை பாதுகாத்துக்கும், நம்ம ரெடியாக இருக்கும் அப்படின்றத காமிக்கிறதுக்கு தான் அந்த காப்பு கட்டு கட்டுறாங்க.
சரி, இப்போ இந்த காப்பு கட்டு முடிஞ்ச உடனே நாம் ஒரு தீபம் ஏற்றி வைக்கணும். டெய்லி நம்ம லட்சுமியை வர வைக்கணும். லட்சுமி தேவி எங்கெல்லாம் குடியிருப்பாங்கன்னு சொன்னீங்கன்னா, யாரெல்லாம் ஒருவர் வீட்டு வாசலிலே வீட்டு வாசப்படியிலே மஞ்சள் குங்குமம் போட்டு தீபம் ஏற்றி வழிபடுறார்களோ, அதாவது இந்த மார்கழி மாதம் முப்பது நாளுமே வாசலிலே வண்ண கோலம் போட்டு விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. அந்த தீ இன்னைக்கு அதுக்கு உண்டான நிறைவு பூஜை செய்வாங்க. இந்த நிறைவு பூஜை செய்யும்போது அந்த விநாயகர் வந்து வருடம் ஒரு முப்பது நாள் வணங்கி காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வணங்கும் போது நமக்கு ஒரு அற்புதமான வரங்களை வழங்கக்கூடிய ஒரு அருமையான நாள். சரி, இன்று மாலை வந்து இதெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை நடக்கும்போது தீபம் ஏற்றி வைக்கிறோம். அந்த தீபம் ஏற்றி ஒரு அற்புதமான தீபம், அதுவும் அணையா தீபமாக இருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. இன்றைக்கி ஏற்றி வைக்கிற தீபம் நாளை காலையில் நம்ம விழித்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதங்கள் மான ஒரு நாள். அப்போ இதை கண்டிப்பாக நாம் செய்யலாமே. என்ன ஒரு நூறு மில்லி எண்ணெய் இரநூறு மில்லி எண்ணெய் பிடிக்கும், அவ்வளோதான். அணையாத அளவு கூட வச்சு நாம் தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இன்றைக்கி ஏற்றி வைக்கிற தீபம் நாளைக்கு வரைக்கும் காலையில் நாம் தரிசனம் பண்ணுறது வரைக்கும் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சு நாம் குளிச்சுட்டு தரிசனம் பண்ணும்போது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை ரெடி பண்ணிக்கலாம். சரி, இப்படி எல்லாத்தையும் வர வைக்கிறதுக்கு நாளைக்கு லட்சுமியை வர வைக்க தீபம் ஏற்றணும். சூரிய பகவானை வணங்குறதுக்கு காலையில் வந்துச்சு சூரியனை முளைக்கிறதுக்குள்ள, அதாவது சூரியன் முளைக்கும் போது நம்ம பார்க்கணும். அதுக்குள்ளே எல்லாம் ரெடி ஆகிடணும், பூஜை ஆகிடணும், பூஜை பண்ணிடணும். அப்போ சூரியனை வரவேற்கணும். இதில் என்ன சரி, இதெல்லாம் என்ன கொடுக்கக்கூடாது இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாம் இன்று வந்து இந்த போகி பண்டிகையில் கெட்டதை மட்டும்தான் போக்க வைக்கணுமே தவிர நல்லதை வீட்டில் இருந்து அனுப்பக்கூடாது. தீய எண்ணங்களை கருக்கணும், தீய பொருட்களை எரிக்கணும், வேண்டாத பொருட்களை எரிக்கணும். இன்னைக்கு தானமாக கொடுக்கக்கூடாத பொருள் ஒரு சில பொருள் இருக்குது. பால், தயிர், வெண்ணெய், நெய், உப்பு, எண்ணெய் அதில் கா சேர்ந்துக்குது. எண்ணெய், நெய், வெண்ணெய், உப்பு இதெல்லாம் வந்து கண்டிப்பாக இன்றைக்கி தயிர் பால் கண்டிப்பாக இன்றைக்கி தானமாக வழங்கக்கூடாது. இதை தானமாக இதை வழங்குறது இன்றைக்கி கண்டிப்பாக இதை தவிர்க்கணும்.
இதை தானமாக கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியை நாமளே அகமானப்படுத்துகிற மாதிரி, நாமளே தாரை வார்த்து கொடுக்குற மாதிரி ஒரு ஐதீகத்தில் சொல்லுது. இப்படிப்பட்ட பொருட்களை இன்னைக்கு நாம் கொடுக்கக்கூடாது. அப்போ நம்ம வரவேற்கிறது இன்னைக்கு நாளைக்கு விடியல் காலையில் வந்து வரவேற்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை செய்வோம். வண்ண வண்ண கோலம் போட்டு காலையில் எந்திரிச்சு பூஜை உங்களால் முடிந்தது பச்சரிசி பொங்கல், சர்க்கரை பொங்கல் வைத்து கரும்பு பழம் தேங்காய் வச்சு தீபம் ஏற்றி காலையில் குடும்பத்தோடு சந்தோஷமாக கொண்டாடுவோம். அனைத்து ஆன்மீக உறவுகளும் இதுபோல கொண்டாடுங்கள். வரக்கூடிய தை மாதம் அனைவருக்கும் உண்டான நல்ல மாதமாக அமையறதுக்கு நமது நாகசக்தி அம்மனை நான் மனப்பூர்வமாக வணங்கி உங்களுக்கெல்லாம் பிரார்த்தனை செய்கிறேன். காலையில் நாளை காலையில் விடிய காலையில் நாலரை மணி விட்டு ஆறு மணிக்குள்ளே ஒரு சிறப்பு பூஜை நம்ம ஆலயத்தில் இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கலாம், தரிசிக்கலாம். அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு எல்லாரும் அம்மனை வணங்குங்க, அவரவர்களுடைய குல தெய்வத்தை வணங்குங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.